Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சீரியஸான டாபிக் பத்தி நம்ம பேச போறோம். இந்த வீடியோல நான் எதை பத்தி பேசுறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமர் தெளிவா கொடுத்துடுறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கான இந்த வீடியோனா மட்டும் நீங்க பாருங்க, மத்தவங்க தயவு செஞ்சு இதை பார்க்காதீங்க. என்ன டிஸ்க்ளைமர் கொடுக்க போறேன்னா, நான் இந்த வீடியோவோட பேசுறதோட பர்பஸே பார்த்துட்டீங்கன்னா, நான் மனிதத்துவத்துக்கும் சமத்துவத்துக்காக தான் பேசுறேன். எந்த ஒரு ஜாதியை மேம்படுத்தியோ அல்லது எந்த ஒரு ஜாதியை மட்டப்படுத்தியோ பேசுறது என்னோட நோக்கமே கிடையாது. அதனால ஜாதி கொடியை பிடிச்சிட்டு தான் நிற்பேன், என் ஜாதி தான் உயர்ந்தது, என் ஜாதியில பிறந்தது மட்டுமே என்னோட வாழ்வின் பெருமை அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. மனுஷனை மனுஷனா மதிச்சு சக மனுஷனை வந்துட்டு என் ஃப்ரெண்டு, என்னோட அண்ணன், என் தம்பி அப்படி பாக்குறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமையில விஜய் டிவியில ஒளிபரப்பாகிற neeyanaana ஷோ பார்த்தேன். அந்த neeyanaana ஷோ என்ன ஷோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த நேரத்துக்கு. ஒரு சைடு வந்துட்டு ஜாதி வெறி பிடிச்சு இருக்கிற ஒரு சில கூட்டம், அண்ட் மறுபக்கம் பார்த்துட்டீங்கன்னா ஜாதி வெறியில இருந்தேன், ஆனா இப்போ வந்துட்டு ஜாதி வெறியில இருந்து நான் நீங்கிட்டேன், ஜாதி வெறி எனக்கு முட்டாள்தனமா தெரியுதுன்னு ஒரு கூட்டம். நானும் அந்த ஒரு கூட்டத்தை சேர்ந்தவன் தான். ஜாதி வெறிங்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு உங்க ஜாதியை பிடிச்சிருக்குன்னா அது ஃபைன். ஆனா அந்த பிடித்தமே ஒரு வெறியா மாறி இன்னொரு ஜாதியை நான் மட்டப்படுத்துவேன், என் ஜாதியை உயர்த்தி காட்டுறதுக்காக நான் இன்னொரு ஜாதியை மட்டப்படுத்துவேன், அல்லது என் ஜாதி தான் பெருசு, என் ஜாதியில பிறந்ததுதான் என் வாழ்க்கையின் வெற்றி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து ஒரு முட்டாள் தான் நான் நினைப்பேன். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் எபிசோட் ஆஃப் நீயா நானால வந்துட்டு நிறைய பேர் ஜாதி பத்தி பேசினாங்க, ராஜ பரம்பரைன்னு சொல்லிட்டு பெருசா வாக்கிங்லாம் பண்ணாங்க. அவங்கள ஆல்ரெடி நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. I don't want to troll them again. But எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நெருடலா இருந்துச்சு அந்த ஒரு ஷோ பார்த்ததுக்கு பிறகு. அது என்ன நெருடல்னா, அந்த ஜாதி வெறி பிடிச்சவங்க பேசின எந்த விஷயமும் பெருசா நெருடலா இல்லை. ஏன்னா அவங்கள வந்துட்டு ரியல் டைம்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் கிராம சைட்ல இருந்துட்டு இருக்காங்க. நானும் ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்கிறதால அது அவங்கள மாதிரி நான் பல பேரை பார்த்திருக்கேன். ஸோ அதுல வந்துட்டு எனக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. அதை நான் என்னைக்குமே பார்க்குற ஒரு விஷயம் தான். ஆனா இந்த பக்கம் ஜாதி வெறி எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய படிச்சவங்க லுக்ல ரொம்ப நல்லா வெல் ட்ரெஸ்டா இருந்த ஒரு சிலர் பேசின விஷயங்கள், அவங்க சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பத்தி நான் அன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன். ஸோ இன்ஃபேக்ட் எனக்கு அந்த விஷயங்கள் அன்னைக்கு அந்த ஒரு எபிசோட்ல தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ரியலாவே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்படிலாம் இருந்துட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. எந்த ஒரு பாயிண்ட்னு உங்கள நிறைய பேர் கவனிக்க தவறி இருப்பீங்க. அந்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தங்க பேசும்போது சொன்னாங்க, பெரிய பெரிய ஐஐடிஸ், என்ஐஐடி அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டால நடத்தப்படுற காலேஜஸ் பார்த்துட்டீங்கன்னா அந்த காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபசர்ஸ்ல எத்தனை பிசி எத்தனை எம்பிசி கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு அவங்களே ஆன்சர் சொன்னாங்க, ஜீரோ கேண்டிடேட்ஸ். எதுக்கு அப்படி பிசி எம்பிசியே இல்ல, ஃபுல்லாவே ஓசி கேண்டிடேட்ஸ் மட்டும் இருக்கிறாங்கன்னு அவங்க கொஸ்டின் கேட்டதுக்கு அவங்க சொன்ன ஒரு பதில் என்னன்னா, அங்க ரிசர்வேஷனே கிடையாது, full based on merits. So நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாம்ல நீங்க எத்தனை மார்க்ஸ் எடுக்கிறீங்களோ அதை மட்டுமே பேஸ் பண்ணி நீங்க ஜாதியில கூடுனவங்களா இருங்க, குறைஞ்சவங்களா இருங்க, நீங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்களா இருங்க, அதெல்லாம் கன்சிடரேஷன்ல இல்லாம ஃபுல் ஆன் மெரிட்ஸ். நீங்க நூறு மார்க் எடுத்தீங்கன்னா உள்ள தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்தவங்க அதுக்கப்புறம், தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுத்தவங்க அதுக்கப்புறம், நீங்க ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா நீங்க பின்னாடி, நீங்க எந்த ஜாதியை சேர்ந்தவங்கிறது வந்து அங்க கன்சிடரேஷனே கிடையாது. அப்படி வச்சதுனால அங்க ஓசி கேண்டிடேட்ஸ் மட்டுமே உள்ள இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. அது சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த மாதிரியான காலேஜஸ்க்கு நீங்க எல்லாருமே வரணும், எல்லா ஜாதி பிரிவினருமே வரணுங்கிற காரணத்துக்காண்டி தான் ரிசர்வேஷன் வைக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் ரிசர்வேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, எனக்கு வந்துட்டு எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருமே வரணுங்கிறது என்னோட பாயிண்ட். ஆனா என்னோட ஒரு பாயிண்ட் என்னன்னா, எல்லா ஜாதி பிரிவினரும் எல்லா மனிதர்களுமே அந்த இடத்துக்கு நீங்க வரணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உண்மையா என்ன பண்ணணும், பேசிக் ஸ்டெப்ஸ்ல இருந்து அத்தனை மனிதர்களுக்குமான கல்வி தரத்தை வந்து சமப்படுத்தணும். பணக்காரனுக்கு இந்த தகுதி, கஷ்டப்பட்டவனுக்கு இந்த தகுதின்னு இல்லாம எல்லாரையுமே அரசு பள்ளிகள்ல படிக்க வச்சு அரசு பள்ளிகளோட தரத்தை உயர்த்தி அத்தனை பேருக்குமே இலவச கல்வி, அத்தனை பேருக்குமே இலவச மருத்துவம், அத்தனை பேருக்குமே சமமான கல்வின்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா சமமான குவாலிட்டியில இருக்கிறவன் ஓசிலையும் நல்ல குவாலிட்டியில இருக்கிறவன் இருப்பான், பிசிலையும் நல்ல குவாலிட்டியில இருக்கிறவன் இருப்பான், எஸ்சி எஸ்டிலையும் நல்ல குவாலிட்டியில இருக்கிறவன் இருப்பான், எல்லா ஜாதிகள்லயுமே நல்ல குவாலிட்டியில இருக்கிறவன் இருப்பான். சோ டேலண்டட் ஆனவன் ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துருவான். இதுல இந்த ஜாதியில பிறந்ததுனால அவனுக்கு வந்துட்டு அதிகமான அறிவு இருக்கு, இந்த ஜாதியில பிறந்ததுனால அவனுக்கு குறைவான அறிவு இருக்குன்னு யாராவது அவங்க சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அறிவு இருக்காங்கிறத என்னோட கேள்வி. இந்த நாட்டோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர். அம்பேத்கர் எந்த சாதியை சேர்ந்தவர்? அப்போ அப்படி ஒரு சமூகத்தை சார்ந்த அம்பேத்கரால இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே எழுத முடியுங்கிற பட்சத்துல உங்களாலையும் என்னையாலையும் மட்டும் ஏன் முடியாது? சோ இங்க பேசிக் விஷயம் என்னன்னா, கொடுக்கப்படுற கல்வியில தான் வித்தியாசம் இருக்கு. ஆனா அது ஜாதி பிரிவினரை பொறுத்து இல்ல. இன்றைய நிலைமைக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா ஒரு உயர்ந்த ஜாதின்னு கன்சிடர் பண்ணப்படுற ஒரு உயர்ந்த ஜாதியில இருந்து கஷ்டப்பட்டவனும் இருக்கான், வசதியா இருக்கவனும் இருக்கான், நல்லா படிக்கிறவனும் இருக்கான், அடிமுட்டாலும் இருக்கான். அதே மாதிரி இங்க தாழ்ந்த ஜாதின்னு கன்சிடர் பண்ணப்படுற பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கும் என்னமோ வேற ஜாதி பேர்லாம் எனக்கு அவ்வளவா தெரியாது, அப்படிப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு கருதப்படுற தாழ்ந்த ஜாதி குரூப்ல இருந்து மிகவும் நல்லா படிச்ச ஒரு பையனும் இருக்கான், ரொம்ப மோசமா இருக்கிற பையனும் இருக்கான். எல்லா ஜாதியிலும் எல்லா தரப்பு மக்களும் இருக்காங்க. மொத்தத்துல எல்லா ஜாதியிலும் மனிதர்கள் இருக்காங்க. அந்த மனிதர்கள் தரத்தை உயர்த்தணும், மனிதர்களுக்கு கல்வி சமமா கொடுக்கப்படணும், மனிதர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் எல்லா இடங்களிலும் வேலை கிடைக்கணும்னு நோக்கம் இருந்துச்சுன்னா எல்லா மனிதர்களுக்கும் சமமான கல்வி அளிக்கப்படணும். அதுதான் மாற்றம் ஏற்படுத்தணுமே தவிர ரிசர்வேஷன் வந்துட்டு எப்படி ஒரு நல்ல தீர்வா இருக்க முடியும்? உடனே எனக்கு தான் ரிசர்வேஷன் தெரியலன்னு சொல்லிட்டு அந்த neeyanaana ஷோக்கு வந்துட்டு ஒரு சீஃப் கெஸ்டா வந்து வந்திருந்தாங்க. அவங்க கொடுத்த எக்ஸாம்பிள் கேட்டுட்டு எனக்கு ரியலி அவங்க வந்துட்டு இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா ரொம்ப சீப்பான கெஸ்டா இருக்காங்க, ரொம்ப மட்டமான ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாங்கன்னு எனக்கு தோணுச்சு. என்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்கன்னா, இப்ப neeyanaana கோபிநாத்தை எடுத்துக்கலாம். அவங்க வந்துட்டு ஒரு மைக் இருக்கு, இந்த மைக்கை வந்துட்டு ஃபர்ஸ்ட் யார் நாலு பேர் வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த மைக் கொடுப்பேன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறவங்க தான் ஓடி வந்து எடுப்பாங்க. இதே இது ஒவ்வொரு ரோக்கும் ஒவ்வொரு மைக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்தேன்னா எல்லாருக்கும் சமமா கொடுக்கப்படும் சொல்றாங்க. ஓகே, சமம் உரிமை எல்லா எல்லா ரோஸ்க்கும் கிடைக்குங்கிறது நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா என்னோட கொஸ்டின் என்னன்னா, மைக் வந்துட்டு ஒரு சிறந்த பேச்சாளருக்கு ஒவ்வொரு ரோல இருக்கிற சிறந்த பேச்சாளருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லும் போது சிறந்த பேச்சாளர் ஃபர்ஸ்ட் ரோல ஒருத்தனுக்கு கிடைக்கும், செகண்ட் ரோல ஒருத்தனுக்கு கிடைக்கும், தேர்ட் ரோல ஒருத்தனுக்கு கிடைக்கும், ஃபோர்த் ரோல ஒருத்தனுக்கு கிடைக்கும். ஆனா என்னோட கொஸ்டின் என்னன்னா, இந்த first row second row third ரோல சிறந்த பேச்சாளர்னு செலக்ட் பண்ணப்பட்டிருக்க ஒரு மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூணு பேரை விட அந்த லாஸ்ட் ரோல ஒரு சிறந்த பேச்சாளர் இருப்பான். அவனுக்கு அடுத்தாப்புல பக்கத்துல சும்மா ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன் வந்துட்டு இந்த மூணு பேரை விட சிறந்த பேச்சாளரா இருந்தால் கூட அவன் ரிசர்வேஷன்ங்கிற ஒரே ஒரு காரணத்தினால, ஒரு ரோல இருந்து ஒருத்தனுக்கு மட்டும்தான் கொடுப்பேங்கிற ஒரே காரணத்தினால திறமையும் அறிவும் இருந்தும் கூட மற்ற மூணு பேருக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு வந்துட்டு திறமை இருந்தும் அவனுக்கு கிடைக்காம மறுக்கப்படுகிறது. இதுதான் ரிசர்வேஷனோட விளைவுன்னு நான் சொல்றேன். இன்னும் பிராக்டிக்கலா நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன்னா என்னன்னா, இப்போ வந்துட்டு எல்லா ஜாதியிலையும் வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒரு கேண்டிடேட் எடுக்க போறோம்னு சொல்லியாச்சு. இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜாதி வந்துட்டு நூறு மார்க் எடுக்கணும், செகண்ட் ஜாதி வந்துட்டு எண்பது மார்க் எடுக்கணும், தேர்ட் ஜாதி அறுபது, ஃபோர்த் ஜாதி ஃபார்ட்டின்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ ஒவ்வொருத்தரை தான் நாங்கள் எடுப்போம். மொத்தம் ஃபோர் வேகன்சி இருக்கு, ஒவ்வொருத்தர் தான் எடுப்போம். ஒவ்வொரு ஜாதியிலேருந்து ஒருத்தங்க எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நூறு மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் ஜாதியில ஒருத்தன் போயிருவான், எண்பது மார்க்ல எடுத்து செகண்ட் ஜாதி சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு அவன் எடுத்து உள்ள போயிருவான். ஆனா இப்போ தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்து ஒருத்தன் உட்காந்துருக்கான். ஆனா அங்க ரிசர்வேஷன்ல ஃபர்ஸ்ட் ஜாதியில இருந்து ஒருத்தர் தான் எடுப்பாங்க, நூறு மார்க் உள்ளவன் போயிட்டான். ஆனா தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவன் சும்மா தான் இருப்பான். ஆனா எண்பது மார்க் எடுத்தவன் இன்னொரு ஜாதியில பிறந்தாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனுக்கு சீட்டு கிடைக்கும். ஆனா தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு வாயை மூடிட்டு இருப்பான். இது எப்படி நியாயமாக முடியும்? உடனே அந்த சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க. என்னன்னா, என் பிள்ளைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஏழு நியூஸ் பேப்பர் வாங்கி கொடுக்குறேன், எங்க வீட்டுல கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டிஸ் இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, என் பையன் நான் தொண்ணூத்தோரு மார்க் எடுக்கான், ஆனா இதே பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவன் தொண்ணூறு மார்க் எடுக்கணும்னு எதிர்பார்க்கறது எப்படின்னு கேக்குறாங்க. அதே neeyanaanaல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போன எபிசோட் பாத்துட்டீங்கன்னா, ஒரு பொண்ணோட அப்பா அம்மா வந்துட்டு அப்பா வந்துட்டு டீ கிளாஸ் கழுவுறாங்க, டீ கடை கூட வைக்கல. அவங்க அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வீட்டுல அத்தனை வேலையும் அந்த பொண்ணு தான் பண்ணணும். ஆனா அத்தனை வேலையும் பார்த்துட்டு அவ்வளவு கஷ்டமான குடிசை வீட்டுல இருந்த பொண்ணு டுவெல்த்ல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. சோ இந்த நியூஸ் பேப்பர்ஸோ கம்ப்யூட்டரோ இன்டர்நெட்டோ ஒரு டேலண்ட் இருக்கிற ஒருத்தனோட டேலண்ட்டை பூஸ்ட் பண்றதுக்கு உதவுமே தவிர இல்லாத டேலண்ட்டை தோண்டி எடுக்கிறதுக்கு ஒண்ணும் உதவாது. ஒருவேளை அப்படியே உங்க வழிக்கே வந்தாலும் நியூஸ் பேப்பரும் கம்ப்யூட்டரும் இன்டர்நெட்டும் ரொம்ப அவசியம்னு வச்சுக்கிட்டா கூட அது அனைவருக்கும் சமமா கொடுக்கும் போச்சுல எல்லாருமே சமமான திறமையோட சமமான வாய்ப்புகளோட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்கூலா இருக்கட்டும் எந்த ஒரு காலேஜா இருக்கட்டும் உள்ள நுழைஞ்ச உடனே நீ என்ன ஜாதி, உன் ஜாதி கூட நான் பேசுவேன், என்னோட கீழ் ஜாதிட்டு நான் பேச மாட்டேன் அப்படின்னு எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் போய் பேசுறது கிடையாது. அதுவும் இந்த ஜெனரேஷன்ல ஜாதி பேரை சொல்றதே அவமானமா நினைக்கிற எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கிற சமயத்துல அந்த ஜாதி பிரிவினையை கொண்டு வர்றதே யாருன்னா இந்த ஸ்காலர்ஷிப் ரிசர்வேஷன் வந்தது போனதுன்ட்டு இந்த ஜாதியை வந்துட்டு காலேஜ்ல போன உடனே அட்மிஷனுக்கு கேட்கிற அந்த அரசாங்கம் தான் அந்த ஜாதி உணர்வை உண்டாக்குதே தவிர மனுஷங்க மத்தியில ஜாதி உணர்வு இல்லை. அது இளைஞர்கள் மனசுல ஜாதி உணர்வு இல்லவே இல்லை. எனக்கு எத்தனையோ ஜாதியை சேர்ந்த எத்தனையோ மதத்தை சார்ந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க இந்த ஜாதின்ட்டு அவங்களா என்னைக்கோ ஒரு காலேஜ்ல ஒரு அட்மிஷன் வாங்குறதுக்கோ ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கோ ஸோ போகும்போது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சதை தவிர நானா காலேஜ்ல போய் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்கும் போது தெரிஞ்சதே கிடையாது. அப்போ இங்க தப்பு எங்க இருக்கு? எனக்கு வந்துட்டு இன்னொரு ஜாதிக்காரன் நலன் பெறானே அப்படிங்கிறதுல எந்த வித பொறாமையும் இல்லை. எல்லாருமே நலன் பெற்றா அப்போ ஒரு பெருமை வரும். அந்த பெருமைக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். எனக்கு தெரியும் இந்த வீடியோவை பத்தி நான் பேசினா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஒருவேளை இது ரீச் ஆச்சுன்னா எனக்கு எவ்வளவு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கோ அவ்வளோ அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கும். எல்லாரும் ரொம்ப மிரட்டல் விடுவாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் இதை நான் பேசுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, இந்த ரேஷன் கார்டை கொடுத்து ஃப்ரீயான டிவி, ஃப்ரீயான ஃபேனு, ஃப்ரீயான கரண்ட், ஃப்ரீயான அரிசி, ஃப்ரீயான பருப்புன்னு சொல்லி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பை கம்மி பண்ணிட்டு நம்மள கண்மூடித்தனமா ஏமாத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதே மாதிரி ரிசர்வேஷன்ங்கிற ஒரு பேர்ல நம்ம திறமையை மட்டப்படுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த ஒரு அடிமைத்தனத்தை போக்கணுங்கிறதா என்னோட நோக்கம். அனைவருக்குமே சமமான கல்வி கொடுக்கப்பட்டு அனைவருக்குமே சமமான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டா எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்து எப்பேற்பட்ட ஜாதியில பிறந்தவனும் பெரிய ஆளா ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோவை ஒரு தலைபட்சமா பாக்குற ஒரு சிலர் நினைக்கலாம், நான் வந்துட்டு உயர்ந்த ஜாதிக்கு சப்போர்ட் பண்ணியும் தாழ்ந்த ஜாதியை கன்சிடரேஷன்ல வைக்காமலும் நான் பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். சத்தியமா இல்ல. ஒரு அரசாங்கம் சிறப்பா செயல்படணும்னா அதுல திறமையான அதிகாரிகள் போய் உட்காரணும். திறமையான அதிகாரிகளை நம்ம மெஷர் பண்றது எப்படி? மார்க் வந்துட்டு ஒரு மனுஷனை அவன் புத்திசாலித்தனத்தை நிரூபிக்காதுன்னு எல்லாரும் சொல்றோம், ஓகே. ஆனா எனிவே நம்ம திறனாய்வு தேர்வு வந்துட்டு திறனை பேஸ் பண்ணி தான் இருக்கு, அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்போ இதுதான் ஒரு மனுஷனோட திறமையை டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆயுதம். நீங்க ஒரு டெஸ்ட் வைக்கும் போச்சுல அந்த டெஸ்ட்ல யார் ஹையஸ்டா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள தான் நீங்க எடுக்கணும். சமமான கல்வி வழங்கப்பட்டால் எல்லா ஜாதி மக்களும் எல்லா மனிதர்களுமே திறமையை வெளிக்காட்டுறதுக்கு முடியும். அப்போ திறமையான மனிதன் மட்டும்தான் தரமான ஒரு பொசிஷன்ல வந்து உட்காருவான். ஆட்டோமேட்டிக்கா திறமையான ஒருத்தன் அதற்கு சரியான பொசிஷன்ல வந்து உட்காரும் போது அரசாங்கமும் சிறப்பா செயல்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அமையும். அட்லீஸ்ட் இப்பவாவது நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த ஜாதி மத பிரிவினை இது எல்லாமே எப்படி ஒரு மரத்தோட அடியில போயிட்டு ஒரு கரையான் அரைச்சு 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 மொத்தமா அந்த மரத்தையே ஸ்பாயில் பண்ணுதோ, நம்ம நாட்டோட அடி நாதத்துல இருந்து இந்த ஜாதி வந்து தொடருது. இந்த ஜாதி இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிறதுனால திறமை இருக்கிறவன் எல்லாருமே வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறான். இங்க வந்துட்டு எத்தனையோ கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரிசர்வேஷன்ஸ்ல வந்துட்டு வேலை வாய்ப்பு கிடைக்காம போராடி இன்னும் முடியாம எனக்கு வெளியூர்ல தான் நல்ல சம்பளம் கிடைக்குன்னு வெளிநாட்டுக்கு போறான். ஸோ நம்ம ஊர்ல வந்துட்டு அதிகமான இன்ஜினியரிங் காலேஜஸ் நிறுவி கிராமப்புறம் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜஸ், இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் வந்ததோட நோக்கம் என்ன? கிராமப்புறத்துல கூட டெக்னாலஜி வளரணும், கிராமப்புறம் கூட வளரணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் பண்ணாங்க. ஆனா கிராமத்துல எல்லாரும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்த்தோம்னா கிராமத்துக்கு என்ன பலன் இருக்கு? என்னோட சிம்பிள் லாஜிக் என்னன்னா, ஜாதிங்கிற வார்த்தையே எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லயும் இருக்கக்கூடாது. ஜாதிங்கிற வார்த்தையை தமிழ் அகராதியிலிருந்து நீக்கப்படணும். ஆட்டோமேட்டிக்கா மற்றது எல்லாமே சமமாயிடும். சமமான வாய்ப்புகள் வந்துட்டு எல்லாருக்குமே சமமாக வழங்கப்படணும். அனைவருக்கும் சமமான கல்வி வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கணும். சற்றே சிந்திப்போம், சிந்தித்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சும்மா வந்துட்டு வாயில வந்ததெல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு எல்லாராலையும் முடியும். ஆனா கொஞ்சம் சிந்தித்து கமெண்ட் பண்ணுங்க. சிறப்பான விஷயங்கள் வர்றதுக்கு சின்ன மாற்றத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது என்கிட்ட பேசணும் அல்லது நீங்க என்கிட்ட பர்சனலா நீங்க பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல நீங்க ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video. மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.